Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது யாசிகானந்த் நடிப்பில் வெளியான படிக்காத பக்கங்கள் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோயினியான யாசிகானந்த் ஒரு நடிகையா இருக்காங்க. இவங்க ஒரு ஷூட்டிங்காக ஏற்காட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு ரிப்போர்ட்டர் யாசிகா ஆனந்த இன்டர்வியூ பண்றதுக்காக அவங்க தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு போய் இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காரு. அந்த இன்டர்வியூல யாசிகா ஆனந்த் கிட்ட அந்த ரிப்போர்ட்டர் சம்பந்தமே இல்லாம தப்பான கேள்விகளை கேட்கிறாரு. அதனால கோவப்பட்ட யாசிகா ஆனந்த் அந்த ரிப்போர்ட்டரை வெளியே போக சொல்றாங்க. பட் அந்த ரிப்போர்ட்டர் யாசிகா ஆனந்த் அடிச்சு கட்டி போட்டு வச்சிருந்தாரு. இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்துச்சு, யாசிகா ஆனந்த் அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, அந்த ரிப்போர்ட்டர் யாசிகா ஆனந்த அடிச்சு கட்டி போட என்ன காரணம், கடைசியா என்னதான் நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை செல்வம் மாதப்பன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல யாசிகா ஆனந்த், பிரஜின், ஜார்ஜ் மரியான், முத்துக்குமார், பாலாஜி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோயினியான யாசிகா ஆனந்த் ஓகேவா நடிச்சிருக்காங்க. ஜார்ஜ் மரியான் ஒரு சில சீன்ஸ் வந்தாலும் அவரோட ரோலை நீட்டா பண்ணிருக்காரு. பிரஜின் இந்த படத்துல ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நல்லா நடிச்சிருக்காரு. சினிமாட்டோகிராஃபில ஏற்காட்டை காட்சிப்படுத்திய விதம் ரொம்ப அழகா இருக்கு. படத்துல பெண்களை ஏமாத்தி அவங்களை எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கறத ஓரளவு சொல்ல முயற்சி பண்ணிருக்காங்க. அந்த முயற்சிக்கு கண்டிப்பா ஒரு கிரெடிட் கொடுக்கலாம். படத்துல அந்த ரிப்போர்ட்டர் யாசிகானந்த அடிச்சு கட்டி போட்டதுக்கு அப்புறம் யாசிகானந்த் அந்த ரிப்போர்ட்டரை அடிச்சு கட்டி போடுவாங்க. அப்பவும் போல ஒரு ட்விஸ்ட் ரிவீல் ஆகும். அந்த ட்விஸ்ட் ஓரளவு ஓகேவா இருக்கு. படத்துல உள்ள பிஜிஎம் ஒரு சில இடத்துல நல்லா இருக்கு. மத்தபடி இந்த படத்துல அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு படத்துல வேற எதுவுமே நல்லா இல்ல. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட கண்டென்ட் பொண்ணுங்களை மிஸ்யூஸ் பண்றவங்களை தண்டிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்படிப்பட்ட படத்துல கிளாமர் சீன்ஸை வச்சது படத்துக்கு ரொம்ப பெரிய மைனஸா இருக்கு. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ரொம்ப நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் எந்த இடத்துலயுமே நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கல. இந்த படம் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா இருந்தாலும் படத்துல சஸ்பென்ஸும் சரி த்ரில்லரும் சரி ரெண்டுமே சுத்தமா சரியில்லை. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்தோட கண்டென்ட் நல்லா இருந்தும் அதை ஸ்கிரீன் பிளேல கோட்டை விட்டுருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல படம் எப்பண்டா முடியும்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு படம் அது பாட்டு போயிட்டே இருக்கு. படத்துல யாசிகானந்த் ஒரு கொலை பண்ணிட்டு தப்பிச்சு போய் 10 நாள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுல யாசிகானந்த் எப்படி தப்பிச்சு போனாங்க, இவங்க எப்படி 10 நாளா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கறத இன்னுமே டீட்டெயில்டா காட்டியிருக்கலாம். படத்துல அடல்ட் சீன்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க வேண்டாம். மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.